ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பெண்களை பற்றி தாங்க. பெண்களுக்கு யார் முதல் எதிரி நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். பெண்களுக்கு பெண்கள் தாங்க முதல் எதிரி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? காரணம் நிறைய இருக்குதுங்க. நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும், நல்ல டேலண்ட் இருந்தாலும், நல்ல ஒரு சூழ்நிலையில் வ வளர்ந்திருந்தாலும், நம்ம திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணை சரியாக அமையலைனாக்கா கண்டிப்பா அது வீழ்ச்சின்றது வந்து பெண்ணுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து அந்த நிலை என்னைக்குமே மாறவே இல்லைங்க. அன்னையில அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அந்த ஒரு சூழ்நிலை மாறவே இல்லை. நான் ஏன் சொல்றேன்னாக்கா, சமீபத்துல ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அந்த வீடியோல அந்த புராண காலத்துல வாழ்ந்த கேரக்டர்ஸ் தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சீதை, கண்ணகி, திரௌபதி இவங்கெல்லாம் வந்து பத்தினிக, பதிவிரதைகள் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கேரக்டர் வைஸ் அவங்களாம் ரொம்ப புனிதமானவங்க அப்படின்ற மாதிரி அந்த கேரக்டரைசேஷன் பண்ணியிருந்தாங்க. அதே கேரக்டர்ல மண்டோதரின்னு ஒரு கேரக்டர் ராமாயணத்துல வந்திருக்கும் இல்லைங்களா? அந்த மண்டோதரின்ற கேரக்டரும் எந்த விதத்திலுமே சீதைக்கும் கண்ணகிக்கும் திரௌபதிக்கும் இளைத்தவர் கிடையாது. அவங்களும் சிவபக்தர், கேரக்டர் வைஸ் ரொம்ப நல்லவங்க, அவங்களும் பத்தினி தான். ஆனாலும் அவங்கள வந்து சரித்திரத்துல போற்றப்படவில்லை. ஏன்னாக்கா அவங்க அதுல ஒரு குறிப்பிட்டு இருந்தாங்க, சீதைக்கு கோயில் இருக்கு, கண்ணகிக்கு கோயில் இருக்கு, திரௌபதிக்கு கோவில் இருக்கு, ஆனா அதே பத்தினி தெய்வமான மண்டோதரிக்கு கோவில் இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. அந்த வீடியோல பார்த்தது நான் சொல்றேன். அதாவது என்ன காரணம் சொன்னாங்கனாக்கா, சீதையோட கணவன் வந்து ராமன், திரௌபதியோட கணவன்மார்கள் பஞ்ச பாண்டவர்கள், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்றது சரித்திரத்துல இருக்கிறது அப்படியே சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அவங்கள வச்சுதான், அதாவது அந்த கணவன்மார்களை வச்சுதான் அவங்கெல்லாம் வந்து பத்தினி தெய்வம், பதிவிரதைகள் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அவங்களுக்கு கோவில் தனித்தனியாக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மண்டோதரிக்கு ஏன் கோவில் அமைக்கப்படலைன்னா, அவங்க நல்லவங்க தான், அவங்களும் பத்தினி தெய்வம் தான். ஆனாலும் அந்த மண்டோதரிக்கு ஏன் கோவில் அமைக்கப்படலைன்னா அதுக்கு காரணம் ராவணன். ராவணன் ஒரு அசுரன், ஒரு அசுரன். அவன் வந்து பெண்களை வந்து தீங்கிழைச்சதால, சீதையை வந்து கொடுமைப்படுத்தி தூக்கிட்டு போனதால அவனுக்கு கெட்ட பெயர் வந்து, அதனால பாதிக்கப்பட்டது யாருனாக்கா மண்டோதரியா. சரிங்களா? இந்த மண்டோதரி இங்க பாருங்க, மண்டோதரிக்கு அவ நல்லவதான், எந்த விதத்திலுமே அவ இவங்களுக்கு சீதை, கண்ணகி, திரௌபதிக்கு இளைத்தவர் இல்லை. இருந்தாலும் அவரை வந்து போற்றப்படவில்லை. சரித்திரத்தில் மண்டோதரி போற்றப்படவில்லை. ஏன்னா மண்டோதரிக்கு அமைந்த கணவன் வந்து ராவணன்.
அவன் நல்லவன் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களுடைய மனைவி பாதிக்கப்பட்டிருக்காங்க மண்டோதரி. அதனாலதான் அவங்களுக்கு கோவில் இல்லையாம். அந்த மண்டோதரிக்கு இழைக்கப்பட்ட அநீதி இது. அப்படி பார்த்தோம்னாக்கா இவங்க பத்தினி பதிவிரத அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? எனக்கு இந்த இடத்துல ஒரு பழைய சினிமா ஞாபகம் வருதுங்க. ஒரு பிரபல இயக்குனர், அவருடைய சினிமால இந்த டயலாக்லாம் இருந்தது. அதாவது ஒரு பொண்ணை காட்டி அவன் அந்த பொண்ணு நல்லவ இல்லை, பத்தினி இல்லை அப்படின்ட்டு சொல்லும்போது அந்த ஊர்ல இருக்கிறவங்கள பஞ்சாயத்து பண்ணும்போது அந்த ஒரு ஹீரோ ஹீரோ கேரக்டர்ல இருக்கிறார், அவர் ஒரு இயக்குனர் தான். அவர் கேட்டாரு, பத்தினி பத்தினி பேர்லாம் சொல்லுங்கன்னும் போது எல்லாரும் கண்ணகி, சீதை இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு அவர் கேட்பாரு, பத்தினி யாருன்னு கேட்டாக்கா கண்ணகி சீதை எல்லாம் சொல்றீங்களே, உங்க அம்மா பத்தினி இல்லையா, உங்க ஒய்ஃப் எல்லாம் பத்தினி இல்லையா, உங்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் பத்தினி இல்லையா, யாராவது ஒருத்தராவது உங்க வீட்டுல இருக்கிறவங்க யாராவது உங்க பேரை சொன்னீங்களா அப்படின்னு கேட்டாரு. அது எல்லாருக்கும் ஒரு சரியான ஆணி அடிச்ச மாதிரி இருந்ததுங்களா இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்க. அது சொன்னது கரெக்டு தானுங்களே. ஏன் பத்தினி தெய்வம்னா பத்தினி ஆஹ் பதிவிரத்தைனாக்கா நம்ம வந்து புராண காலத்துல இருக்கிற சீதை, கண்ணகி இவங்களை மட்டும்தான் நம்ம சொல்லணுங்களா? ஏன் நம்ம வீட்டுல யாரும் இல்லைங்களா? நம்ம வீ நம்ம பார்க்குற நம்மளுடைய கூட பிறந்தவங்க, நம்மளே கூட நம்மளுடைய அம்மா, நம்மளோட பாட்டி, நம்மளோட நம்ம உறவினர்கள்ல பெண்கள் யாரும் பத்தினி இல்லையா? பாருங்க, இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, சீதைக்கும் கண்ணகிக்கும் திரௌபதிக்கும் கோவில் கட்டி இருக்கும் போது மண்டோதரிக்கு ஏன் கோவில் கட்டவில்லை அந்த கேள்விக்கு மட்டும்தான் நான் விடை தேடிட்டு இருக்கேன் இப்போ. அதாவது இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னாக்கா, ஒரு கணவன் சரியாக அமையவில்லை என்றால், வாழ்க்கை துணை சரியாக அமையவில்லை என்றால், அந்த பொண்ணுக்கு எவ்வளவுதான் ஒரு டேலண்ட், எவ்வளவுதான் ஒரு படிப்பு அறிவு இருந்திருந்து எல்லா ஒழுக்கமான பண்புகள் இருந்தா கூட அந்த பொண்ணு வந்து பேசப்படவில்லை, அந்த பொண்ணுக்கு நம்ம சரியான தீர்ப்பு கொடுக்கவில்லை இல்லைங்களா? அதனாலதான் இது ஒரு சின்ன ஒரு மன அழுத்தம் எனக்கு இருந்தது அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து. இது வந்து நடைமுறையிலேயே இன்னைக்கு வரைக்கும் இருக்குதுங்க. அதாவது ஆமா உண்மைதானுங்களே, மற்ற எல்லாருக்கும் கோவில் இருக்கும்போது மண்டோதரிக்கு ஏன் கோவில் இல்லை? அவங்களும் ராமாயணத்துல ஒரு கேரக்டர் தானுங்களே, ஏன் அவங்களுக்கு கோவில் இல்லை? அவங்களும் எந்த விதத்திலையும் விளைத்தவருங்களே, சீதைக்கு நிகர் தான் மண்டோதரியும். ஆனா ஏன் அவங்க போற்றப்படவில்லை? இந்த கேள்வி எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடணும்னு நினைச்சேன். இது அந்த மண்டோதரியோட கதை ராமாயணத்தோட முடியலங்க, இன்னைக்கு வரைக்கும் இதுதான் இந்த நடைமுறையிலையும் எல்லா பெண்களுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் சத்தியமான உண்மை. அதாவது என்ன சொல்ல வரேன்னு சொல்றீங்களா? அதாவது ஒரு பெண் என்னதான் அறிவாளியாக இருந்தாலும், ரொம்ப எல்லா விதத்திலையும் ரொம்ப டேலண்டடா இருந்தாலும், அதுக்கப்புறம் நல்ல பண்புடையவளாக இருந்தாலும், அவளுக்கு வாழ்க்கை துணை ஒன்று சரியாக அமையவில்லை என்றால் அந்த பெண்ணை சமூகத்துல ஒரு நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல அந்த பொண்ணுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது. ஒரு ம ஒரு கணவனை வச்சுதான் அந்த பொண்ணுக்கு மரியாதைங்கிறது இன்னைக்கு வரைக்குமே நடைமுறையில இருந்துட்டு தாங்க இருக்கு. மண்டோதரிக்கு எப்படி அங்கீகாரம் கிடைக்கலையோ அதே போல இன்றைக்கு வரைக்கும் நிறைய மண்டோதரிகள் இருக்கிறார்கள். இன்னைக்கு வரைக்கும் நம்ம சமூகத்துல நிறைய பேர் அப்படிதாங்க இருக்கிறாங்க, எல்லா பொண்ணுங்களும்.
எப்படி மண்டோதரிக்கு கிடைக்கலையோ அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அதனால மண்டோதரி வந்து பத்தினி இல்லை, பதிவிரதை இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இல்லை இல்லைங்களா? அந்த வீடியோ நான் பார்த்ததுலேருந்து மனசுக்குள்ள ஒரு ஒரு அழுத்தம் இருக்க தான் செஞ்சுது. அதனால தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்றேன். மண்டோதரிக்கும் கோவில் அமைக்கலாம். ஏன்னா அவ வந்து அவ என்ன அவ புருஷா பண்ண தப்புக்கு அவ என்ன பாவம் பண்ணா சொல்லுங்க? அவ வந்து பதிவிரதை தானே. மற்ற பெண்ணுக்கு என்ன அங்கீகாரம் கொடுக்குறீங்களோ அதே அங்கீகாரம் இந்த பொண்ணுக்கும் கொடுத்துருக்கணும் இல்லைங்களா? சீதைக்கு என்ன அங்கீகாரமோ அதே அங்கீகாரம் இவளுக்கு கொடுத்துருக்கணும். கண்ணகிக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்தீங்களோ அதே அங்கீகாரம் மண்டோதரிக்கும் கொடுத்துருக்கணும். திரௌபதிக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்தீங்களோ அதே அங்கீகாரம் மண்டோதரிக்கும் கொடுத்துருக்கணும் இல்லைங்களா? ஏன் அந்த பாகுபாடு அப்படின்றது எனக்குள்ள எழுந்த கேள்வி. அது மட்டும் இல்லைங்க, இந்த மண்டோதரின்ற கேரக்டர் ராமாயணத்துல பாக்குறோம் இல்லைங்களா? அவ வந்து சாதாரண பெண்ணு கிடையாது, சிவபக்தை. அவ தன் புருஷன் எப்பெல்லாம் தவறு இழைக்கிறானோ பெண்களுக்கு அப்பெல்லாம் அவ தட்டி கேட்டவும், அதெல்லாம் அவ புருஷனை தட்டி கேட்டவ தான் ஆகும். அப்படி தட்டி கேட்டும் அவன் திருந்தலை, ராவணன் திருந்தலைங்கும் போது அது யாருடைய தப்புங்க? அந்த பெண்ணு தட்டி கேட்காம இல்லை. மண்டோதரி என்ற ஒரு அந்த பெண்மணி தட்டி கேட்காம இல்லை. ராவணன் பெண்களுக்கு தீங்கிழைக்கும் போதெல்லாம் தட்டி கேட்டவள் தான். சீதையை தூக்கிட்டு வந்து துன்புறுத்தும் போது கூட அவ தட்டி கேட்டவள் தான், ராவணனை தட்டி கேட்டவள் தான். போரை ஆரம்பிக்க முன்னாடி வரைக்குமே அவ ரொம்ப போராடி இருக்கா ராவணனோட. அதனால மண்டோதரி எந்த விதத்திலும் சளைத்தவள் இல்லை. இவங்களுக்கெல்லாம் கோவில் அமைக்கப்பட்டிருக்குன்னு பெருமையா சொல்றோம் இல்லைங்களா? எங்கெல்லாம் அவங்களாம் பத்தினி தெய்வம் பதிவிரதைங்கன்னுட்டு. அப்ப மண்டோதரி யாரு? மண்டோதரியும் பத்தினி தானே, பதிவிரதை தானே. அவளுடைய கணவன் ஆஹ் தீயவன் என்ற ஒரே காரணத்துக்காக மண்டோதரியை நம்ம ஒதுக்கி தள்ளிட முடியுமா? புராணத்துல இருந்து, இதிகாசத்துல இருந்து சொல்லுங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய இயக்குனர் கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி. அந்த கேள்வியை நான் எடுத்து வைக்கிறேன் இப்போ. அவர் கேட்டது கரெக்ட் தானுங்களே இல்லைங்களா? உங்க வீட்டுல யாரும் பத்தினி இல்லையா? உங்க வீட்டுல யாரும் பதிவிரதை இல்லையா? உங்க வீட்டுல யாரும் கண்ணகி இல்லையா? உங்க வீட்டுல யாரும் சீதை இல்லையான்னு கேட்டாரு பாருங்க. ஆணி அடிச்ச மாதிரி இருந்தா இல்லையா நமக்கு? அது இப்போ ரொம்ப போற்றத்தக்க வேண்டிய விஷயங்க. பெண்களே பெண்கள் இனத்துக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா வேற யார் பண்ணுவாங்க? இந்த கருத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு வந்தேன். இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த பெண்ணையும் அவளுடைய சூழ்நிலையை வைத்தோ இல்ல அவளுடைய வாழ்க்கை துணையை வைத்தோ குறைச்சு மதிப்பிட வேண்டாம் யாரையுமே. இதை நான் ரொம்ப வலியுறுத்தி சொல்றேங்க. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.